விநாயகர் தன் தந்தையான சிவபெருமானை வணங்குவதற்காக கைலாய மலைக்கு சென்றார். அங்கு விநாயகர் தன் தந்தையின் அறையின் முன் காத்திருந்தார். அப்போது சிவபெருமானின் அருகில் அமர்ந்திருந்த நந்தி தேவர் விநாயகரை பார்த்து கேலி செய்தார். இதனால் கோபமடைந்த விநாயகர் தன் ஒற்றை கொம்பால் நந்தியின் தலையில் குத்தியதால் நந்தியின் தலையில் பெரிய காயம் ஏற்பட்டது. மேலும் விநாயகர் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தன் ஒற்றை கொம்பையும் முறித்து கொண்டார். பிறகு அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் நடந்த பிறகு விநாயகருக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. தான் அவசரப்பட்டு நந்தியின் தலையை காயப்படுத்தியதையும் தன் ஒற்றை கொம்பை உடைத்துக் கொண்டதையும் நினைத்து வருந்தினார். முறிந்த அந்த கொம்பை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது ஒரு முக்கியமான காரியம் அவருக்கு ஞாபகம் வந்தது. அப்போது வேதவியாசர் மகாபாரத காவியத்தை எழுதத் தொடங்க இருந்தார். ஆனால் மகாபாரதத்தின் நீளம் மற்றும் ஆழம் காரணமாக அதை தடையின்றி எழுத ஒரு சிறந்த எழுத்தர் தேவைப்பட்டார். வேதவியாசர் பிரம்மாவை அணுகி இதற்கு உதவியை கோரினார். அதற்கு பிரம்மா, கணபதியிடம் சென்றால் அவர் உங்களுக்கு உதவுவார் என்று கூறினார். உடனே வேதவியாசர் விநாயகரிடம் வந்து, சுவாமி, நான் மகாபாரதம் என்ற மிகப்பெரிய காவியத்தை எழுதப் போகிறேன். அதை தடையின்றி எழுதி முடிக்க ஒரு எழுத்தர் தேவைப்படுகிறார். தாங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்று வேண்டினார். விநாயகர், சரி, ஆனால் ஒரு நிபந்தனை. நீங்கள் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் சொல்ல வேண்டும். சொல்வதை நிறுத்திவிட்டால் நான் எழுதுவதை நிறுத்திவிடுவேன் என்று கூறினார். வேதவியாசரும், ஒப்புக்கொள்கிறேன் சுவாமி, ஆனால் உங்களுக்கும் ஒரு நிபந்தனை. நீங்கள் எழுதும்போது நான் சொல்லும் ஒவ்வொரு பாடலுக்கும் அதன் உட்பொருளை முழுமையாக புரிந்து கொண்டு எழுத வேண்டும் என்று பதிலுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். விநாயகரும் ஒப்புக்கொண்டார். வேதவியாசர் மகாபாரத காவியத்தை சொல்லத் தொடங்கினார். விநாயகர் வேகமாக எழுதத் தொடங்கினார். அப்படி வேகமாக எழுதும்போது ஒரு கட்டத்தில் அவரது பேனா ஒடிந்துவிட்டது. உடனே அவர் சிறிது கூட யோசிக்காமல் தன் முறிந்த ஒற்றை கொம்பை எடுத்து பேனாவாக பயன்படுத்தி எந்த தடையும் இல்லாமல் எழுதுவதை தொடர்ந்தார். இந்த சம்பவம் விநாயகரின் அறிவாற்றலும் மற்றும் நிபந்தனைகளுக்கான பொறுமையும் காட்டுகிறது. வேதவியாசர் தன் நிபந்தனையின்படி சில சமயங்களில் கடினமான பாடல்களை சொல்லி விநாயகர் புரிந்து கொள்வதற்காக சிறிது நேரம் எடுத்துக்கொள்ள செய்வார். அந்த நேரத்தில் விநாயகர் சிந்தனை செய்யும் வேளையில் வேதவியாசர் அடுத்த பாடலை தயார் செய்து கொள்வார். இவ்வாறு விநாயகர் தன் முறிந்த கொம்பை கொண்டு மகாபாரதத்தை எழுதி முடித்தார். இதனால்தான் விநாயகர் ஒரு கொம்பு உடையவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஒரு கொம்பு தன் கடமையை முடிப்பதற்கு எந்த தடையையும் பொருட்படுத்த மாட்டார் என்பதை குறிக்கிறது. இந்த கதை விநாயகரின் ஞானத்தையும் தியாகத்தையும் பொறுமையையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.